அனைவருக்கும் வணக்கம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ரிஷபம் ராசி கூட பொருந்தக்கூடிய ரோஹிணி நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சி மூலமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து ரிஷபம் ராசி ரோஹிணி நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே ரிஷபம் ராசி அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி நீங்கள் இரண்டாவது ராசியாக வருவீங்க. மேலும் ரோஹிணி நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே எப்பவுமே நம்மளுடைய ரிஷபம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. ரிஷபம் ராசி வந்து ஸ்திர ராசிகளை ஒரு ராசிங்க மற்றும் பூமி தத்துவ ராசி நம்மளுடைய ரிஷபம் ராசிங்க. ரோஹிணி நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய சந்திர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய ரிஷபம் ராசி ரோஹிணி நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு ஒவ்வொரு வார திங்கட்கிழமைகள்லையோ அல்லது ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமைகள்லையோ காலையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்போல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு உங்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா நீங்கள் எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு முழு சுபருங்க மற்றும் இவர் வந்து ஒரு பிரகஸ்பதி. பொதுவாக ஒருத்தவங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் குரு பகவான் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான பொசிஷனில் அமர்ந்திருந்தார் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகங்க. அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக இப்போ உங்கள் கையில் உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. கையில் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு இடத்துல வந்து லா அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அது பேர் வந்து லக்னம் அப்படின்றது அர்த்தம்ங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து குரு பகவான் வந்து உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது அல்லது பதினொன்று ஆகிய இடங்கள்ல அமர்ந்திருக்காரா அப்படின்னு பாருங்க. நீங்கள் எதிர்பார்த்தோம்னா இந்த இடங்கள்ல எதனோ ஒரு இடத்துல வந்து குரு பகவான் வந்து அமர்ந்திருந்தார் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் எப்பவுமே கிடைக்கும் அப்படின்றது வந்து ஐதீகங்க. அதற்கு தகுந்த மாதிரி குரு பகவான் இந்த இடங்கள்ல அல்லாது வேறு எதனா மறைவு ஸ்தானங்கள்ல அமர்ந்திருந்தார் அப்படின்னா தான் இருக்கின்ற இடத்துக்கு வந்து பலம் இருக்காது. ஆனால் தான் பார்க்கின்ற இடத்துக்கு வந்து பலம் வந்து எப்பவுமே அதிகம் அப்படின்றது ஐதீகங்க. அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து இப்போ குரு பகவான் வந்து தற்சமயம் நம்மளுடைய ரிஷபம் ராசி ரோஹிணி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்தில் இந்த ஏப்ரல் மாதம் இறுதி வரைக்கும் அமர்ந்திருக்காருங்க. ஸோ இந்த இடம் வந்து குரு பகவானுக்கு செட் ஆகும்னா கண்டிப்பாக செட் ஆகாது. ஏன்னா இது மறைவு ஸ்தானம் அப்படின்னு கூடிய காரணத்தினால அவருக்கு செட் ஆகாதுங்க. ஆனாலும் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து தன்னுடைய ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பதாம் பார்வைகளை எந்தெந்த வீடை பார்த்துக்கிட்டு இருக்காரோ அந்த வீட்டோட பலம் நல்லபடியாக பிரதிபலிப்பார். இதுதான் குரு பகவானுக்கு இருக்கின்ற ஒரு சிறப்பு அம்சங்க. மேலும் இப்போ குரு பகவான் வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்தில் அமர்ந்து வந்தாலும் கூட அவர் அங்கிருந்து வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் இப்போ அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் மேலும் தாய்மார்களுக்கு வந்து மருத்துவ செலவுகள் வந்து கட்டுக்குள்ளே வருவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுடைய தாய்மார்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த நான்காவது வீடு அப்படின்றது சுகஸ்தானத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம்ங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு அசையும் சொத்தோ அல்லது அசையாத சொத்தோ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய அசையும் சொத்தோ அல்லது அசையாத சொத்தோ வாங்குவதற்கும் இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல அற்புதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சிலர் வந்து ஆல்ரெடி வந்து நீங்கள் ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் இருந்துட்டு இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுடைய ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் வந்து ஒரு நல்ல முத்திரை பதிப்பதற்கும் மேலும் நல்லபடியாக நிறைய லாபம் ஈட்டுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு அற்புதமாக சாத்தியப்படக்கூடிய குரு பயிற்சியாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக கைகூடும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய அற்புதமான வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துரு ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இந்த மார்ச் அல்லது ஏப்ரலில் ஹைக் அப்ரைசல் ரிவ்யூ நடக்க போகுது அப்படின்னா உங்களுக்கு பிடிக்காத ஒரு சிலர் வந்து உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட உங்களை பற்றி தவறான விஷயங்கள் பரப்புவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் இதை நான் கண்டெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா குருவுடைய பார்வை வந்து ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துரு ஸ்தானத்தில் விழக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு என்ன உங்களோட பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் அவங்களால உங்களுக்கு எந்த பலன்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வரவிருக்கும் குரு பயிற்சி ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகம் கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து நல்ல அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து அப்ரைசல் ரிவ்யூவில் வந்து சேலரி ஹைக்காக கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து நீங்கள் இருந்த வேலையை விட்டு ஏதோ ஒரு சுச்சுவேஷனால் வெளியில் வந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் விடாத ஒரு நல்ல உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய ரோஹிணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து குரு பகவான் என்ன பண்றார் அப்படின்னா, தான் இருக்கின்ற இடத்துல இருந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையை வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து தேவையற்ற விஷயங்களை வம்பு வழக்குகளால் நீங்கள் வந்து அவ்வப்போது கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற பிரச்சனைகள் உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு இந்த ஏப்ரல் மாதம் முடிவதற்குள்ள கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமா நீங்கள் கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சாதகமான தீர்வு கிடைச்சிட்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு வந்து நல்லபடியாக கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜென்ம குருவாக கன்வெர்ட் ஆக போறாரு. இந்த கன்வர்ஷன் அப்படின்ட்டு என்னைக்கு நடக்கணும்னா நம்ம ஆல்ரெடி தெளிவாக சொல்லிட்டோம். மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு வந்து மதியம் இரண்டு இருபத்தி ஒன்பது மணி அளவில் குரு பகவான் பயிற்சி அடைய போறாருங்க. ஸோ குரு வந்து எப்பவுமே வந்து நம்மளுடைய ஜென்மத்துக்கு வந்தார் அப்படின்னா இது வந்து வனவாசம் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். ஆனாலும் நீங்கள் அந்த அளவுக்கு வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாதுங்க. என்னதான் குரு பகவான் வந்து உங்களுடைய ஜென்மத்துக்கு வந்தாலும் கூட உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரு பயிற்சி ஒரு அற்புதமான நல்ல சாத்தியப்படக்கூடிய நல்ல குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்தை விட தான் பார்க்கின்ற இடத்துக்கு வந்து பலம் வந்து ரொம்பவே அதிகம் அப்படின்ட்டு இப்போ அதற்கு தகுந்த மாதிரி குரு பகவான் என்ன பண்றார் அப்படின்னா, தான் இருக்க போகின்ற இடத்துல இருந்து, அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் சாந்தியும் பார்க்க போறாரு. இப்போ இந்த இடத்த வந்து நம்மளுடைய குரு பகவான் பார்க்கறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சில நண்பர்கள் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது சிறிதளவில் எதனா ஒரு சில விஷயங்கள்ல வந்து கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் சைலண்டாக பேசி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனும் ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் ஒருத்தரோடு ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே, இன்கேஸ் இப்போ நீங்கள் வந்து கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த டிவோர்ஸ் கேஸ் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய ரிஷபம் ராசி ரோஹிணி நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படி உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே.
மேலும் இப்போது நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இனிமேல் உங்களுடைய இறுதி நாள் வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் எப்பவுமே வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் ஒன்றாக வாழ்வதற்கும் வரவதற்கும் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு வந்து சாத்தியப்படக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான குரு பயிற்சியாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஏழாவது வீடு அப்படின்றது வந்து நம்மளுடைய கூட்டாளிகள் தொழில் ஸ்தானத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம்ங்க. ஒரு சிலர் வந்து இப்போ நீங்கள் நீண்ட காலமாக ஒரு கூட்டு தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் எதனா கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக விட்டு கொடுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு அற்புதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய ரிஷபம் ராசி ரோஹிணி நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் என்ன பண்றாருன்னா தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இது ரொம்பவே சிறப்பான ஒரு அம்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. எப்பவுமே வந்து குரு பகவான் வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீட்டில் அமர்ந்திருந்தார் அப்படின்னாலோ அல்லது உங்களுடைய ஒன்பதாவது வீட்டை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னாலோ நீங்கள் எதிர்பார்த்தோண்டமா உங்களுக்கு அனைத்துமே வந்து சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகங்க. இதற்கு தகுந்த மாதிரி இப்போ குரு பகவான் வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு சில நண்பர்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்கள் அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை வந்து நீங்கள் எதிர்பார்த்ததோட மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுடைய தந்தைக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் திருமண தடையினால் அவதிக்குள்ளே இருந்திருக்கீங்க, எங்களுக்கு திருமண வயதை வந்து நாங்கள் தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கூடல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களும் இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய தகுதிக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய ரிஷபம் ராசி ரோஹிணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது ஒரு சிலருக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து காலசர்ப்ப தோஷம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க இந்த கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்க எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய ரிஷபம் ராசி ரோஹிணி நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும். மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள்.
ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். ரிஷபம் ராசி ரோஹிணி நட்சத்திர நண்பர்களே, thank you.